கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். கலாத்தியர் ஐந்து முப்பத்தி ரெண்டு. ஆவியின் கனியோ நீடிய பொறுமை. ஆவியின் கனியோ நீடிய பொறுமை. நமக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்களை தாங்கிக் கொள்ள தாங்கிக் கொள்வது, மிகவும் அதை சகித்துக் கொள்வது என்பதுதான் நீடிய பொறுமை. அந்த நீடிய பொறுமை நம்மிடம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனமானது சொல்கிறது. பொதுவாக நம்முடைய உலக வழக்கங்களிலே ஒரு பழமொழி உண்டு, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொங்கினார் காடாழ்வார் அப்படின்னு சொல்லுவார்கள். அடுத்தது பொறுமை கடலிலும் பெரிது என்று சொல்லி சொல்வார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம வாழ வேண்டும் என்று சொன்னால் அநேக காரியங்களை நாம் சகித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அது சரியாக இல்லாத ஒரு காரியமாக இருந்தாலும் கூட அநேக நேரங்களில் அதை நம்மால சொல்ல முடிகிறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம நீடிய பொறுமையாக நம் அந்த காரியம் எப்படியாவது சரியாகிவிடும் என்று சொல்லி நாம் காத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய செய்ய வேண்டியிருக்கிறது? அநேக நேரங்களில் அது நமக்கு மன அழுத்தத்தை என்ன செய்கிறது தருகிறது. பொதுவாக நம்ம அழுத்து கொண்டிருக்கும் பாரம் சீக்கிரம் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சாச்சுன்னா ஓரளவு நமக்கு நம்மால நீடிய பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி மனதத்தை நிபுணர்கள் எல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அந்த பொறுமையானது நம்ம அதிகமாக மீளா தூரத்திலே அல்லது நம்ம நம்ம ரொம்ப ஒரு மன அழுத்தத்திலே நம்மை ஆழ்த்தி விடுகிறது. அது நிமித்தமாக நம்முடைய எல்லா விதமான செயல்களிலுமே ஒரு மாறுபாடு தோன்றக்கூடியதாக இருக்கிறது. ஜான் செல்வி என்று சொல்லி ஒரு குத்துச்சண்டை வீரர் இருந்தாராம். அவர் எப்போதும் அந்த குத்துச்சண்டை வீரர்கள் எல்லாம் ரொம்ப மூர்க்கமாக தான் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு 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 நாளில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஒரு சுவிசேஷகராக மாறினார். அந்த சமயத்துல அவர் சுவிசேஷம் சொல்லிக் கொண்டு இருக்கும்போது ஒருவர் வந்து அவருடைய முகத்துல மூர்க்கமாக ஒரு பெரிய குத்து குத்திட்டானாம். உடனே இவருக்கு ரொம்ப கோபமா இருந்ததா, அதனால அதை அடக்கிட்டு உடனே அப்படி அவனை பார்த்து ஒரு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வேற ஒரு இடத்துல அவர் ஊழியம் செய்து கொண்டு இருக்கும்போது எந்த மனிதன் இவரை மு முகத்துல குத்தினாலும் அவனே அந்த ஆளே வந்தாராம். வந்து உடனே சொன்னாராம், பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே இவருக்கு இவர் தான் இவ இவரை தான் நம்ம குத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியல. ஆனாலும் கூட வந்து சொன்னாராம், எனக்கு பேரை வந்து என்ன செய்யுங்க, அந்த ஜான் செல்வின்னு சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே எல்லாரும் எதுக்கு அந்த பேரை வைக்கணும்னு சொல்றீங்க, பொதுவாக பைபிள் உள்ள பேரை தானே சொல்லுவாங்க, நீங்க ஜான் செல்வின்னு சொல்றீங்கன்னா அப்படி இருக்கும்போது ஒருவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் முகத்துல எல்லாம் குத்துனேன், அவர் ஒன்றும் பதிலே சொல்லலை, அவர் சிரிச்சுக்கிட்டு பேசாம போயிட்டாரு, என்னை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் இவர் சொன்னாரா, நீ முகத்துல குத்துற அந்த ஜான் செல்வி நான் தான் அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, அப்படி இருக்கும்போது நீடிய பொறுமையினால ஒரு ஆத்மாவை என்ன வச்சிருக்காரு, ஆதாயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மூலமாக நம்ம என்ன செய்யணும் அறிகிறோம். ஆக நம்ம விட வலியவர்களை, அதாவது உடல் வலிமை உள்ளவர்களை நம்ம பொறுத்து கொள்றோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா நீடிய பொறுமை தான் காரணம் கூட இருக்காது. அது பயமா கூட இருக்கலாம். நம்ம திருப்பி ஏற்று ஏற்று அவனை நிற்க முடியாது, அவன் உடல் வலிமை பெற்றவன், செல்வாக்கு மிக்கவன், பண வலிமை உள்ளவன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு பயமாவும் இருக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டோட பிள்ளைகள் நம்முடைய பாதுகாப்பு ஆண்டவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்பணும். ஆண்டவர் நமக்கு நம்முடைய நீடிய பொறுமைக்கு சரியான ஒரு நல்ல பதில் தருவார் என்பதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்தவர்களாக என்ன செய்யணும் இருக்கணும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று பன்னெண்டுல போட்டு பார்த்துங்க, கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளின் மேல் சுமந்து செல்வது போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் அப்படின்னு சொல்லி போட்டு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தது, நிறைய காரியங்களை அவங்க பொறுத்து கொண்டே இருக்க வேண்டியிருந்தது. ஆனா அந்த சமயத்துல எல்லாம் ஆண்டவர் என்ன செய்தாரு, அவர்களை ஒரு கழுகு தன்னுடைய குட்டி குஞ்சுகளை செட்டையில சுமக்கிறது போல பாதுகாத்து வந்தார் சொல்லி. இன்னைக்கு அந்த தேவன் உயிரோடு இருக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக வரும்போது நம்முடைய மனம் அதிகமாக சோர்ந்து போகிறது. ஆண்டவர் நம்ம ஆண்டவர் நம்ம அதிகமாக பின்பற்றணுமே, அப்படி இருக்கும்போது நமக்கு இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு சொல்லி பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதுல வெள்ளம் போல் சத்தம் வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக என்ன செய்வார், கொடியேற்றுவார். அப்ப வெள்ளங்கள் நம்ம மேல என்ன செய்யும், வெள்ளம் வெள்ளத்தை போல பிரச்சனைகள் துன்பங்கள் நம்ம மேல ப பலுகி பெருகி வரும் வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும், ஆவியானவர் பரிசுத்தாவியானவர் நம்மோட இருக்கிறத நம்ம உணர்ந்தோம்னு சொன்னா நம்ம அதுல இருந்து எளிதாக என்ன செய்ய மேற்கொள்ள முடியும். பாருங்க, ஆகையினால்தான் நான் ஆண்டவர் சொன்னாரு, நான் போய் உங்களுக்கு ஆவியானவர் பரிசுத்தாவியானவர் அனுப்புவேன்னு சொல்லி. அந்த ஆவியானவர் நம்மோட இருக்கிறாருன்னு சொல்லும்போது அந்த பரிசுத்தாவியானவர் நமக்காக செயல்படுவாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தாச்சுன்னா நம்ம நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான காரணமில்லாத காரியங்கள், நமக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நம்ம நீடிய பொறுமையோடு காத்திருப்போம். ஏன்னு சொன்னா ஆண்டவர் நமக்காக எல்லா காரியங்களையும் நன்மை சமயமாக முடித்து தருவார்னு சொல்லி நான் நம்புவோம். ஆகையினால நம்ம நீடிய பொறுமையாக இருந்து அநேக காரியங்களை சாதித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.